2000க்கு முன்பாக வஃபாத்தான நமக்கு அதிகம் அறிமுகம் இல்லாத ஹசரத்மார்களை எல்லாம் நமக்கு ஞாபகப்படுத்தி வருகிறார்கள். சித்தரேவு ரவ்ளத்துல் உலமா சபையோட கௌரவ தலைவர் மூத்த ஆலிம் பெருந்தகை மௌலானா முகமது அஷ்ரஃப் அலி தாவூதி ஹசரத் அவர்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا، أو كما قال الله تعالى. وقال نبينا صلى الله عليه وسلم: اذكروا محاسن موتاكم، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்புக்குரிய இந்த சபையின் அவை தலைவர் அவர்களே மற்றும் தாவூதினுடைய பேரவையினுடைய முக்கியஸ்தர்களே, இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய சகோதர தாவூதிகளே, பெரியோர்களே, உலமாக்களே, இங்கு சீரும் சிறப்பாக மதரசாலே பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய உஸ்தாத்மார் அவர்களே, உள்ளூர் வாசிகளே, பெரியோர்களே, முக்கியஸ்தர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் மீண்டும் ஒரு சலாமை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. சகோதர பெரியார்களே, ஏறத்தாழ ஒரு 54 ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த மதரசாவிலே பட்டம் வாங்கக்கூடிய ஒரு பாக்கியம் அல்லாஹ் எனக்கு கொடுத்தான். நான் ஆரம்பத்தில் 1966 இந்த மதரசாவில் நாலாவது முறால் வந்து சேர்ந்தேன். அந்த வருடம்தான் கண்ணியத்திற்கும் பெருமதிப்புக்குரிய நம்ம மதரசாவினுடைய பாணி ஹாஜி ஷேக்தால் சாஹிப் அவர்கள் வஃபாத்தானார்கள். அவருடைய அந்த வஃபாத்து ஷாபானிலே ஏற்பட்டது.
அன்று வெள்ளிக்கிழமை புர்தா ஷரீஃப் ஓதுவார்கள் மதரசாவிலே. புர்தா ஷரீஃப் ஓதி அன்றைக்கு அவர்களுக்கு ஹாஜார் அவர்களுக்கு அதனுடைய தண்ணீரை கொடுக்கப்பட்டது, அதையும் குடித்தார்கள். சகோதர பெரியார்களே, அல்லாஹ்வுடைய நாட்ட பிரகாரம் அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள். அப்பொழுது அல்லாமா எங்களுடைய மாமா ஹசரத் பெருந்தகை PK Nainam ஹசரத் அவர்கள் எங்களோட 4 பேர்களை எங்கள் ஓதக்கூடிய அந்த நேரத்தில் ஓதக்கூடிய மாணவர்கள் 4 பேர்களை தேர்ந்தெடுத்து, நீங்களாம் லீவுல ஊருக்கு போகக்கூடாது, இங்கே இருந்து ஹாஜியார் அவர்களுக்காக வேண்டி நீங்கள் குர்ஆன் ஷரீஃப் ஓதி நீங்க அவருக்கான பாவமன்னிப்பு தேடிக்கிட்டே இருக்கணும், அது கட்டாயம் நம்ம மீது கடமை என்று ஒரு வார்த்தை சொன்னார்கள். அதுல என்னையும் தங்க சொன்னார்கள். நானும் தங்கி இங்கே ரமலானையும் பயன்படுத்ததெல்லாம் அதிகமான குர்ஆன் ஷரீஃப் ஓதி ஹாஜார் அவர்களுக்காக வேண்டி நாங்களாம் துவா செய்தோம். சகோதர பெரியார்களே, ஹாஜார் அவர்களை பார்த்தாலே ஒரு பெரிய ஆளி மாதிரியே இருக்கும். அவங்களுடைய தோற்றங்கள்லாம் நல்ல ஒயிட்ல ஜிப்பா போட்டிருப்பாங்க, ஒயிட்டு கைலி கட்டி இருப்பாங்க. அவங்களுடைய முகத்தையெல்லாம் பார்த்தா அப்படியே பளபளன்னு இருக்கும். அல்லாஹு தாலா அந்த மாதிரி அவங்கள ஒரு அமைப்பா படைத்திருந்த அல்லாஹு தாலா இவ்வளவு பெரிய ஒரு சேவை உருவாக்கி விட்டு சென்றார்கள். இன்றைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள், மாணவர்கள், உஸ்தாமார்கள் அவருக்காக வேண்டி துவா செய்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய அந்தஸ்தை அவர்கள் அடைந்தார்கள். அல்லாஹ் மென்மேலும் அவர்களுக்கு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்து அவருடைய எல்லா பாவங்கள்லாம் மன்னித்து உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹு தஆலா நசீபாக்கி வைப்பானாக. சகோதர பெரியார்களே, இங்கே ஹாஜியாரை பார்த்தவங்க யார் இருக்கிறாங்களாங்கிற எனக்கு சந்தேகமா இருக்கு. யாரும் இப்ப இருக்கக்கூடிய தாவீதில் யாரும் ஹாஜியாரை பார்த்திருக்க மாட்டாங்க. எங்களுக்கு பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சு. அவங்க காலையில ஒரு தரம் மதரசாவுக்கு வருவாங்க. இன்னைக்கு பண்டாரிட்ட கேட்பாங்க, இன்னைக்கு என்ன சால்னா காய்ச்சலாம், இன்னைக்கு என்ன மாணவர்களுக்கு என்ன சால்னா வைக்கலான்ட்டு அவங்க கேட்பாங்க. அதை சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்வாங்க, ஏற்பாடு செய்துட்டு போவாங்க. சகோதர பெரியார்களே, அவங்க வீட்டில இருந்து மாணவர்களுக்காக வேண்டி டெய்லி மோர் வரும். 2 வாளியில, பெரிய பெரிய வாளியில மோர் வந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரிலாம் இந்த மதரசான் மீது கொண்டிருந்த அன்பு பாசம் அளவுக்கே அதை அளவிட முடியாத அளவுக்கு பாசம் வச்சிருந்தாங்க. அல்லாஹு தாலா அதனால பெரிய ஒரு அந்தஸ்து அல்லாஹு தாலா கொடுத்தான். சகோதர பெரியார்களே, நைனார் ஹசரத் இருக்கிறாங்களே அல்லாமா அவர்கள், அவங்க ஈரோ அதாவது கூத்தாலூர்ல அவர்கள் தரிசனம் நடத்தி இருந்தாங்க.
அவங்களுடைய திறமையை இவர்கள் எப்படிய தெரிஞ்சிருக்கிறாங்க. அந்த நேரத்துல அல்லாம அபூசு மௌலானா ஹசரத்தை பற்றி நல்ல ஒரு முதர்ரிஸ் அப்படின்னு சொல்லி அவங்க விளங்கியிருந்தனால ஹாஜியார்கிட்ட பாணிட்டையும் மதிப்புக்குரிய ஹசரத்னா சித்திக் ஹசரத் அவர்கள்ட்டையும் வந்து சொன்னாங்க. அபூசு மௌலானா சொன்னாங்களா, இந்த மாதிரி கூத்தான்ல ஃபைசுல் பாக்யாத்துங்கிற அரபி மதரசாவில் நாசராக இருக்கக்கூடிய நைனாவுல் ஹசரத்தை அவர்கள் ரொம்ப திறமசாலி நான் கேள்விப்பட்டேன். அதனால நம்முடைய மதரசாவிற்கு அவர்களை உஸ்தாதாக நீங்க போய் கூப்பிட்டு வாங்க, அழைத்துட்டு வாங்கன்னு சொல்லி அபூசு மௌலானா அவர்கள் சொன்னார்கள். உடனே பாணி அவர்களும் சித்திக் அலி ஹசரத் அவர்களும் ரெண்டு பேர்களும் சென்று அவர்களிடத்துல சொல்லி அவர்களை நம்முடைய மதரசாவிற்கு அழைத்து வந்தார்கள். அழைத்து வந்து இங்கே அவர்கள் என்ன செஞ்சார்கள், தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பணியை செம்மனே செய்தார்கள். கடைசியில நாயிபு நாசருடைய பதவி உங்களுக்கு கிடைத்தது. சகோதர பெரியார்களே, ஹசரத்துடைய குறிப்புகளை சொல்ல ஆரம்பிச்சா நேரமெல்லாம் பத்தாது, ஏறத்தாழ 10 நிமிடத்துல முடிக்க வேண்டும் என்று பணிந்திருக்கின்றார்கள். அதுக்குள்ள இன்ஷா அல்லாஹ் முடிச்சிடணும். சகோதர பெரியார்களே, ஹசரத்து எவ்வளவு பெரிய திறமைசாலி என்று சொன்னா, அவங்க பாடம் நடத்துறாங்கல்ல, பாடம் நடத்தி முடிஞ்ச உடனே மாணவர்கள்ட்ட இப்போ நடத்தப்பட்ட இந்த பாடத்துல எத்தனை இஸ்மு இருக்கு, எத்தனை ஹர்ஃபு இருக்குது, எத்தனை ஃபேல் இருக்குது என்பதை எல்லாரும் எண்ணி சொல்லணும்னு சொல்லுவாங்க. எல்லா மாணவர்களும் அப்படியே எண்ணிட்டு வந்து சொல்லுவாங்க. கடைசியில ஹசரத் அவர்களும் அதை தனித்தனியாக எண்ணி சரியா இருக்குப்பான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா தப்புன்னு சொல்லுவாங்க. இப்படி அவர்கள் தங்களுடைய அந்த தரிசு நடத்தக்கூடிய அந்த பாணி இருந்துச்சு, அது ஒரு அலாதியான அந்த பாணி. அவ்வளவு பெரிய திறமைசாலி. எப்படி மாணவர்கள் விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி எத்தனையோ பல அரிய பல வழிகளை மாணவர்களுக்கு மத்தியிலே என்ன சொல்லுவாங்களா அவங்க. அதே மாதிரி ஹசரத் அவர்களிடத்துல நாங்கெல்லாம் தரிசன உட்கார்ந்து இருக்கிறோம். ஆவூர் அப்துல் ஷுக்கூருங்கிறவரு ஆராசும்பராவும் நாங்க எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து இருக்கோம். ஹசரத்து பள்ளிவாசல் முன்னா உட்கார்ந்து பாடம் நடத்திட்டு இருக்கிறாங்க. பாடம் நடத்தி முடிஞ்ச அந்த ஹசரத்து வர்றதுக்குள்ள நாங்க வந்து உட்கார்ந்து இருந்தா, அப்ப நாங்களும் ஒரு மஷூரா பண்ண, ஹசரத்து வந்து வாட்சி கட்டி நாங்க பார்க்கவே இல்லையே, கெடியாரம் கட்டி நாங்க பார்க்கவே இல்லை, ஹசரத்து இன்னைக்கு கேட்கணும், அஷ்ரஃப் அலி நீங்க கேளுங்கன்னு சொல்லி ஆவூர் அப்துல் ஷுக்கூர் என்ன சொன்னார். நான் கேட்க மாட்டேன், நீயே கேளுப்பா அப்படின்னு சொல்லி ஆவூர் அப்துல் ஷுக்கூர் ஹசரத்துல சொன்னேன்.
அவர் ஆவூர் அப்துல் ஷக்கருக்கும் தைரியம் இல்லை கேட்கறக்கு. அதுல ஒருத்தர் கோட்டார் ஜாஃபர் அலின்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு பேர பச்சவுளியா, எங்களுடைய ஹம்சபக்கு. கோட்டார் ஜாஃபர் அலி எப்பவும் மிஸ்வாக்கு வச்சிருப்பார். சேப்புல மிஸ்வாக்கு இருந்துட்டே இருக்கேன். உடனே ஏதாவது சொன்னா, ஓய் நான் யாரு தெரியுமா, நான் யாரு தெரியுமா, மிஸ்வாக்கு வீரன் சொல்லுவார். மிஸ்வாக்கு எடுத்துக்கிட்டு அந்த மிஸ்வாக்கு வீரன்னு சொல்லுவார். அது ஒரு அலாதியான பாணி. அப்ப ஹசரத்திட்ட கேட்டாங்களாம், ஏங்க ஹசரத்து எல்லாரும் வாட்சி கட்டி இருக்கிறாங்க, நீங்க வாட்சி கட்டுறது இல்லை அப்படின்னு கேட்டாங்க. பயந்துகிட்டு தான் கேட்டாங்க. அதுக்கு என்ன பதில் சொன்னாங்க ஹசரத்துண்டா, வாட்சி கட்டினவன் சுண்ண தொழ மாட்டான்ப்பா, இப்படியே சொன்னாங்க. வாட்சி கட்டினவன் சுண்ணத்தை தொழ மாட்டான் அப்படின்ட்டாங்க. எங்களுக்கு புரியல, என்னடா வாட்சி கட்டினா சுண்ண தொழ மாட்டாங்களா அப்படின்னு. எங்களுடைய நிலைமையை பார்த்தோன்னு ஹசரத்து விளங்குச்சாப்பான்னு கேட்டாங்க, புரிஞ்சுச்சாப்பான்னு கேட்டாங்க. புரியல ஹசரத்துன்னு சொன்னா அப்பதான் சொன்னாங்க, வாட்சியை பாப்பாம்பா வாங்க சொல்லியாச்சு, இன்னும் தொழுகைக்கு 5 நிமிஷம் இருக்குது, 2 நிமிஷம் இருக்குது, 4 நிமிஷம் இருக்குது, 10 நிமிஷம் இருக்குன்னு வாட்சியை பார்த்துட்டே இருப்பான். கடைசி நேரத்தை வந்து ஒரு செய்வா, இங்க வந்தா ஜமாத் ஆரம்பிச்சு சுண்ணத்தை தொழுவ மாட்டான்ப்பா. அதனாலதான் நான் சொன்னேன் வாட்சி கட்டினவங்க சுண்ண தொழ மாட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சகோதர தோழர்களே, இன்னொரு சந்தர்ப்பத்துல அதற்கு பல உபதேசம் செய்வாங்க. அந்த நேரத்துல ஒரு உபதேசம் சொன்னாங்க, அவுலியாண்ட யாரு தெரியுமாப்பா? அவுலியா அவுலியான்னு சொல்றாங்களே, யாருப்பா அவுலியான்னு சொன்னா? அதற்கு அந்த தலையாட்டுறது, அந்த கையை காட்டுறது, அந்த சமிக்கினை செய்யறதா அது தனிப்பட்ட ஒரு பாணிங்க. அது ஹசரத்து யாரையுமே சின்ன பல்லு குழந்தைகளோட சின்ன பையன் ஒன்னா சுமராவத மாணவனை கூட வாடான்னு சொல்லி சரித்திரத்துல கிடையாது. நீங்க எல்லாம் பார்த்திருக்க நைனா சத்து இருப்பீங்க. வாடான்னு சொல்லி ஒரு பையனை கூட யாரையுமே கூட மாட்டாங்க. வாப்பான்னு தான் சொல்லுவாங்க, வாப்பான்னு சொல்லுவாங்க. ஆனா கோபம் மட்டும் வரக்கூடாது. கோபம் வந்துருச்சு சொன்னா அஜர்த்துக்கு என்ன அடிவரும மாடு இவதான் சொல்லுவாங்க. எரும மாட்டுக்கு புத்தி இருக்காது இல்ல, அதனால என்ன சொல்லுவாங்க, அந்த வார்த்தையை மட்டும் சொல்லுவாங்க. இப்போ ஒரு நாள் இருக்கும் போது அதத்தை சொன்னாங்க, அவுளியா அவுளியான்னு சொல்றாங்களப்பா, யாருப்பா அவுளியா? அவுளியாண்டாக்க வானத்துல பறக்கணும், தண்ணீர்ல நடக்கணுங்கிறதெல்லாம் இல்லப்பா. 5 நேரமும் இமாம் இமாம் ஜமாத்தோடு சேர்ந்து தொழுகிறான் பாருப்பா, அவன் தாப்பா அவுளியா அப்படின்னு பாருங்க. 5 நேரம் இமாம் ஜமாத்தை விடாம யாரு தொழுகிறாங்களோ அவங்க தான் அந்த அவுளியாவுங்க சிவத்தை பெற்றவங்க, அவங்க தான் அவுளியான்னு சொல்லி காட்டா அதிர்த்தவர்கள்.
இப்படி ஒன்று ரெண்டு விஷயங்கள் இல்லைங்க, நிறைய விஷயங்களை ஹஸரத் அவர்கள் சொன்னது பச்சை மரத்துல ஆணி அரைஞ்சர் மாதிரி எங்களோட உள்ளத்துல அப்படியே பதிஞ்சிருக்கு. இன்னும் பாருங்க, ஹஸரத்திட்ட ஓதுறவங்க பூரா பாருங்க, இமாம் ஜமாத்தை விடவே மாட்டாங்க. அந்த முறையில தான் இன்ஷா அல்லாஹ் நாங்களும் எங்களுடைய வளமையில கொண்டு வந்துகிட்டு இருக்கிறோம். சகோதர தோழர்களே, இன்னும் சொல்லுவாங்க, இமாமத்து செய்யற பணி இருக்கு பாருங்க, அந்த இமாமுக்கு ஒரு சொல்லி காட்டுவாங்க, இமாமு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி. பாங்கு சொல்றதுக்கு முன்னால பள்ளியில இருக்கணுமா? இமாம் சாப் இருக்காருல்ல அங்க இமாமு, பாங்கு சொல்றதுக்கு முன்னால பள்ளியில இருக்கணும். தொழுகெல்லாம் முடிஞ்சதற்கு பின்பதான், எல்லாரும் போனதுக்கு பின்பதாக இமாமு வெளியே வரணும் பள்ளியை விட்டு சொல்லி காட்டுவாங்க. இதெல்லாம் நடக்கிற விஷயங்களா இன்னைக்கு? ஹஸரத் எப்படி சொல்லியிருக்கா பாருங்க, உலமாக்களை உயர்த்துவதற்காக வேண்டி உலமாக்கள் கண்ணியத்தோடு மான மரியாதையோடு புகழோடு வாழ முடிச்சோன்னா அவங்க பள்ளி பாங்கு சொல்றதுக்கு போதுதான் பள்ளியில இருக்கணும். எல்லா தொழுகை முடிஞ்சு சென்ற பின்பதாக இமாம் பள்ளி விட்டு வெளியே வரணும். இந்த மாதிரி பழக்கத்தை யார் உண்டாக்கி வைக்குவாங்களோ அவர்கள் தாங்க உண்மையான இமாம்னு சொல்லி காட்டுறா ஹஸரத் அவர்கள். ஆக சகோதர தோழர்களே, ஹஸரத் அவர் அப்படி சொல்லிட்டே போலாம்னா இந்த ஒரு நாள்லாம் பத்தாதுங்க, மாச கணக்குல சொல்லலாம். எங்க ஊர்ல ஏறத்தாழ அசியாது நசரத்தே ஒரு கூடுதல் சொல்லி இருக்கிறாங்க, 40 தாவூதிகள் எங்க சித்தூர் சின்ன ஊருங்க, ஏறத்தாழ 220 உலமாக்கள் எங்க ஊர்ல இருந்தாங்க. இப்ப 20 பேர் இன்திகால் ஆயிட்டாங்க, மரணம் ஆயிட்டாங்க. 200 உலமாக்கள் இருக்கிறாங்க. அதுல தாவூதிகள் மட்டும் 40 தாவூதி இருக்கிறாங்க. அதுல ஜியாது நசரத்து ஃபர்ஸ்ட் தாவூது, செகண்ட் தாவூது நான். இந்த ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். ஆக சகோதர தோழர்களே, இந்த மதரசா அந்த மாதிரி கொட்ட பெரிய பெரிய அல்லா மக்களும் கண்ட மதரசாங்க. அவர்களுக்கு முன்னாடியெல்லாம் மண்டியிட்டு இந்த கல்வி கற்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம்மளுக்கு கொடுத்திருந்தான். ஆக எல்லா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மளெல்லாம் விட்டு அவர்கள் சென்று விட்டார்கள், சொந்த ஊருக்கு போயிட்டாங்க. நம்மளும் போகத்தான் போறோம். ஆக சென்ற உலமாக்கள் அல்லாஹ் மக்கள் அனைவர்களையும் பாவங்கள்லாம் அல்லாஹ் மன்னித்து அவர்களுக்கு உயர்ந்த சொற்களமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுக்கும் இந்த மதரசாவை கட்டி இந்த மதரசாவை கண்கார்த்து தங்களுடைய குழந்தைகளை போன்று நடத்தி வந்த பானி ஹாஜியார் அவருடைய பாவத்தில் அல்லாஹ் மன்னித்து அவர்களுக்கு உயர்ந்த சொற்குலத்தை அல்லாஹ் சீபாக்கி வைப்பானாக. அந்த வழியிலே உழைக்கக்கூடிய அனைவர்களுக்கும் மாணவர்களுக்கும் அல்லாஹு தாலா உயர்ந்த சொர்க்கத்தை நசீபாக்கி வைப்பான என்று கேட்டு வாய்த்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.